அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு நாடு ரெண்டாக பிளந்தது, மீண்டும் ஒரே நாடாக ஆனது. இன்றைக்கி October 3ஆம் தேதி German Unity Day. ஜெர்மனியின் இணைப்பு, சுதந்திரம், ஒற்றுமை நினைவூட்டும் நாள் தான் இந்த நாள். 1945 இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி ஜெர்மனி ரெண்டாக பிரியுது. ஈஸ்ட் ஜெர்மனி சோவியத் கண்ட்ரோலருக்கு, வெஸ்ட் ஜெர்மனி US, UK, France கண்ட்ரோலில் வருது. 1966வது வருஷம் பெர்லின் சுவர் கட்டப்படுது. 1989வது வருஷம் மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய எழுச்சி வருது. இந்த எழுச்சியோட விளைவு அதே வருஷம் நவம்பர் 9ஆம் தேதி அந்த பெர்லின் சுவர் இடிக்கப்படுது. 1990வது வருஷம் October 3ஆம் தேதியை இந்த மேற்கு ஜெர்மனி கிழக்கு ஜெர்மனி ஒன்றாகி ஒன்றிணைந்த ஜெர்மனி அப்படின்னு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த அறிவிப்புக்கு பின்னாடி வந்து ஐரோப்பாவோட மிகப்பெரிய வலுவான பொருளாதாரத்தை அவங்க கொண்டிருக்காங்க. இந்த ஜிடிபி ரேட்டில் மட்டும் 2025 4.5 trillion US dollar economy அவங்க வச்சுருக்காங்க. 45 வருஷம் ஜெர்மனி பிரிஞ்சிருந்துச்சு. இந்த பெர்லின் சுவரோட நீளம் மட்டும் 155 கிலோமீட்டர். சுவர்கள் பிரிக்கலாம், ஆனால் மனங்கள் இணைக்கும். October 3 பிரிவு முடிந்த நாள், ஒற்றுமை தொடங்கிய நாள். ஜெர்மன்ட்டிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் என்னன்னா, சிக்கல்கள் எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் ஒற்றுமை தான் உண்மையான தீர்வு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.